ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய், எல்லாருக்கும் குட் ஈவினிங். யார் இருக்கா லைவ்ல? ஹாய் ராயன் பிரதர், ஹாய், எப்படி இருக்கீங்க? ராயன் பிரதர் ஹாய். தேவி போட்டிருக்கீங்க. ஒர்க்லாம் முடிஞ்சுங்களா? ராஜ்யம் ஹாய், இனிய மாலை வணக்கம். வணக்கம்ப்பா எல்லாருக்கும். ஐஎம் ஃபயர் ஆஃபீஸில் இருக்கேனா? ஃபயர் வந்துடாம கவனமாக இருங்க. ஹாய் கியூட் சாந்து, ஹாய் அக்கா. சந்துருவா, ஹாய்ப்பா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் டீ சாப்பிட்டீங்களா? விஜய்குமார் இனிய மாலை வணக்கம். வணக்கம்ப்பா எல்லாருக்கும்.
விஜயகுமார், நான் நலம், நீங்கள் நலமான்னு கேட்டிருக்காங்க. I am ஃபைன்ப்பா. அக்கா லைவ்ல இருக்கும்போது கடவுளை இதெல்லாம் கேட்குறீங்க, உயிரை வாங்குறாங்கடா. ஒர்க் இருக்கு, bye Devi, bye Rayan brother, bye. இந்த கமெண்ட் யார் பண்ணா தெரியல. பங்கஜ் சர்மா, ஹிந்திலாம் எனக்கு தெரியாதுப்பா. ஈஸ்வரன் தூங்கா நகரம் வணக்கம் தேவி போட்டிருக்காங்க. வணக்கம்ப்பா. இல்லை டீ சாப்பிட்டீங்களா ஈஸ்வரன் பிரதர்? கியூட் சந்துரு. மனோஜ் மிஸ்ராவா? ஹலோ சாக்லேட், you so ஸ்வீட்டா. தமிழரசன், சவுண்டா பேசு அப்பதான் கேட்கும் அழகாவா? சொல்லுங்க தமிழரசன் பிரதர். தமிழரசனா வேற நேமா? ஹேம்நாத் குமார், நீங்க புடவையில அழகா இருக்கீங்க மேடம். ஓகேப்பா. மதுரை தமிழச்சி வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஈஸ்வரன் பிரதர் வணக்கம் brother. Manas Mishra, okay I know Tamizha? ஓகேப்பா. Joy brother hi. Joy brother, tea சாப்பிட்டீங்களா? எல்லாரும் அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் ஜாய் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் நேம் ஜாயா ஜேயா? ஜாய் வித் ஜெயின்னு போட்டிருக்கு.